ஹாய் மக்களே, ஃபஸ்ட்டு பெரியாண்டவரை பார்த்தாச்சு. இது எங்கள் பாப்பாத்தி அம்மன், எங்கள் வயலில் தான் இருக்குது மக்களே. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான சாமி இது. வாங்க பார்த்துடலாம். உங்களுக்கெல்லாம் கஷ்டம் நஷ்டம்னா நீங்கள் அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க. நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். இவங்கக்கிட்ட மட்டும்தான் மக்களை ஷேர் பண்ணுவேன். வாங்க, கொஞ்சம் பயங்கரமான இடம் தான், கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க மக்களே, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நாங்கள் அந்த காலத்தில் வந்து இந்த புத்தம்மனை மட்டும்தான் வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க. சின்னதாக ஒரு மண்டபம் கட்டிருக்காங்க இவங்களுக்கு. இங்கே இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லாத வளையக்கா போடுறவங்களுக்குலாம் அந்த வளையல்லாம் கொண்டு வந்து இந்த மரத்தில் தான் கட்டுவாங்க. பாருங்கள் மக்களே, பாருங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. கையில் குழந்தையோடு இருப்பாங்க. எங்கள் முன்னோர்கள்லாம் வழிபட்டது இந்த இடத்த மட்டும்தான். அதுக்கப்புறம் இப்போ இந்த காலத்தில் உள்ளவங்களாம் இந்த கோயிலை கட்டி இந்தாண்ட வழிபடுறாங்க. இவங்க தான் பாப்பத்தி அம்மன். பக்கத்தில் துர்க்கம்மன் இருக்காங்க பாருங்கள், துர்காதேவி பாருங்கள். எனக்கு எந்த கஷ்டம் நஷ்டம் எந்த இது வந்தாலும் நான் இங்கே வந்து தான் ஷேர் பண்ணுவேன். இவங்களோட தான் பேசுவேன். ஏன்னா இவங்களோட பேசினாலே என் மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க பாப்பாத்தி பாருங்க மக்களே, பாப்பாத்தி மனை பாருங்க, மழை வர மாதிரி இருக்கு பாருங்க. கையில் குழந்தையோட இருப்பாங்க. இந்த கோயிலுக்கு வந்து யாருக்கும் குழந்தை இல்லைன்னு இது வரைக்கும் ஆனது கிடையாது. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானவங்க இவங்க. நான் இதை பேச்சு காட்டுலாம் சொல்ல, சும்மா சொல்ல, இது கண்டிப்பாக உண்மை. பாருங்க, இவங்களுக்கு துணையா வீரனார் இருக்காரு பக்கத்தில். ஆமாம், ரொம்ப சின்ன கோயில் தான் இது, எங்கள் வயலில் இருக்கு மக்களே. ஆமாம், எங்களுக்கு எந்த மனசு கஷ்டமாக இருந்தாலும் நான் இங்கே தான் வந்து உக்காந்து கொஞ்சம் நேரம் இவங்களோட என் கஷ்டத்தெல்லாம் ஷேர் பண்ணேன்னா எனக்கு மனசுக்கு தெளிவாயிடும். இன்றைக்கி தம்பி பிறந்த நாளைக்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம் சாமி கும்பிட்றதுக்கு. அவ்வளோதான் மக்களே, கோயிலை பார்த்தாச்சு. இன்னொரு நாளைக்கு பகலில் கண்டிப்பாக வந்து நான் இந்த கோயிலில் இருக்கிற சுற்றி எல்லாத்தையும் காமிச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆனால் ரொம்ப இருட்டாயிடுச்சு. வாங்க சாமியை பார்த்தரலாம். உள்ள தம்பிக்கு ட்ரெஸ் இருக்குது, சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். இருடா, பாப்பாவும் பாய் சொல்லுங்க. பாப்பா காமிடா, பாய் சொல்லு, பாய் சொல்லுமா, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாய்.